ஆ ஃபோன் ஒன்று பண்ணிக்கிறேன் சார். ஆ பண்ணிக்க. என்னது இது, டெலிஃபோன் கடை மாதிரியே தெரியலையே. ஆ என்னது? ஆ நம்பர் போடுறேன் சார். ஹலோ குமாரே, என்ன பண்ணுற? யோ பொறுமையா பேசியா. ஹலோ குமாரே, கேட்குதா? கேட்கலடா. யோ கேட்க மாட்டேங்கிறாயா? என்ன ஃபோனு வச்சிருக்க? எல்லாம் இந்த கடைக்கார பண்ணுற வேலையா? சரி அப்புறம் என்ன பண்ணுற? தம்பிக்கு வேற கல்யாணம் வச்சிருக்க, வீட்டில் பத்திரிக்கை வச்சா பார்த்தேன். என்ன என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா?
ஏய் உன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு காட்டுதுடா.
ஏய் என் ஃபோனு சர்வீஸ் கொடுத்துருக்கேன்டா.
டேய் உன் ஃபோனு சர்வீஸ் கொடுத்துருக்குன்னு எனக்கு எப்படா தெரியும்?
டேய் நான் ஃபோனு புதுசு வாங்கியிருக்கேன்டா.
ஃபோனு புதுசு வாங்கியிருக்கியா? சிம்மு?
புதுசு தான்டா.
டேய் புது சிம்மு வாங்கியிருக்கல, அந்த நம்பர் எனக்கு எப்படா தெரியும்? எனக்கு ஒரு கால் பண்றா.
டேய் உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், அப்புறம் ஏன் உனக்கு ஃபோன் போடணுங்கிற?
டேய் புது செல்லு புது சிம்மு வாங்கியிருக்கல, அதுலேருந்து எனக்கு கால் பண்றா.
டேய் அந்த சிம் இப்போ தான்டா வாங்கி ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் பேசணும்னாங்க. ரெண்டு மணி நேரம் முடிஞ்சிட்டு, ஆனால் ஃபோனு தான் எப்படி போடணும்னு தெரியல.
ஆமா என்ன ஃபோனு வாங்கியிருக்க நீ?
அது ஏதோ ஐஃபோனா, அது வாங்கியிருக்கேன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு.
டேய் அந்த நம்பர்லேருந்து எனக்கு ஒரு கால் பண்றா.
அதான்டா அந்த ஃபோனில் எப்படி கால் பண்ணுறதுன்னு தெரியல.
டேய் புது சிம்மு வாங்கியிருக்கல, அந்த நம்பர் சொல்லு என்கிட்ட.
அதான்டா சிம்மு மட்டும்தான்டா புதுசு, மற்றெல்லாம் நம்பர்லாம் அதே நம்பருக்கு தான் வாங்கியிருக்கேன்.
ஓ நம்பர் அதே தானா? சிம்மு மட்டும் தான் புதுசு வாங்கியிருக்கியா? டேய் இது முன்னாடியே சொல்லலாம்ல.
அதான் சொன்னனே.
டேய் ஏன்டா போட்டு ரொம்ப குழப்புற? இரு நான் உனக்கு கால் பண்றேன்.
ஆ தம்பி சீக்கிரம் பேசுப்பா, நான் பேசணுமா வேணாமா? யார் அவங்க கத்துறது? யோ நான் என்ன ஃபோன் ஓசியில் பேசுகிறேன், காசு கொடுத்து தானே பேசுகிறேன். சரி தம்பி, நாங்களாம் பேசணுமா வேணாமா? நீ ஏன் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருப்ப? எங்கே போனாலும் பொறுமையாக இருந்தால் தான் எல்லாம் கிடைக்கும். அவசரப்பட்டா ஒன்றுமே கிடைக்காது, ஒன்றுமே புரியாது. சரிப்பா கொஞ்சம் சீக்கிரம் பேசிட்டு போப்பா, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பேசணுப்பா. பாரு நான் ஒன்றுமே தெரியாம இருக்காங்க. ஏய் நீ சீக்கிரம் பேசிட்டு போடா. என்னண்ணா நீங்களே எப்படி சொல்றீங்க? சரிப்பா நீ சீக்கிரம் பேசிட்டு போப்பா, அடுத்த ஆள் பேசணும்ல. சரிடா நான் வச்சிடறேன், நீ என் ஃபோனில் கால் பண்ணு. எல்லாம் லூசு பையன் மாதிரி கத்துறேன், நான் வச்சிடறேன்.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
சரி நான் வரட்டானே. டேய் காசு கொடுத்துட்டு போ. காசா? காசு பண்ணாலும் சம்பாதிக்க முடிய மாட்டேங்குதுண்ணே. இது உங்க பர்சா? ஏய் இந்த பர்ஸை பெஞ்சில் வச்ச நீ எப்படி எடுத்த? வா பெஞ்சில் இருந்தது எடுத்து பார்த்தேன். சரி எவ்வளோன்னு சொல்லுங்கண்ணே. ஐயோ உன்னை நம்பி ஒன்றுமே வைக்க முடியாதே. மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடு. எது மூவாயிரத்தி ஐநூறுரூவாவா? ஆ நான் ஃபோனு ரேட்டு கேட்கல, பேசினதுக்கு தான் இவ்வளோன்னு கேட்டேன். பேசினதுக்கு தான் மூணு மணி நேரம் பேசினா மூவாயிரத்தி ஐநூறு தான் கட்டணும். மூணு மணி நேரம் பேசியிருக்கேனா? ஆ எதுவும் டிஸ்கவுண்ட்ல இல்லையாண்ணே? நீ பேசினதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் முடிஞ்சிட்டு இந்த டேக்ஸ் எல்லாம் சேர்த்து கட்டணுமாண்ணே? ஆமாம் பின்ன வேற யார் கட்டுவா? சரி இந்தாங்கண்ணே, போயிட்டு வரேன் அண்ணா, நாளைக்கு பார்ப்போம்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.